Welcome to KK English media viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமர் செக்ஷனில் நவுன், பெயர்ச்சொல். இதை விளக்கமாக பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் முழுமையாக உங்களுக்கு புரியும். கிராமர்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம இங்கிலீஷ் பேசுகிறதுக்காக. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆனில் வைங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். வாங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். நவுன் பெயர்ச்சொல் அப்படின்னு நம்ம போன கிளாஸில் சொல்லியிருக்கோம். பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச்சில் முதல்ல இருக்கிறது noun. A noun is a word which denotes a person, things or place. அதாவது பெயர்ச்சொல் என்பது மனிதர்கள், பொருட்கள், இடங்கள் ஆகியவற்றின் பெயரை குறிப்பிடும். இது நவுனுக்கான விளக்கம். அதில் நம்ம விரிவாக கைண்ட்ஸ் ஆஃப் நவுனை பார்க்க போகிறோம். Kinds of noun. There are 5 kinds of noun: proper noun, common noun, collective noun, abstract noun and material noun. இதில் ஃபஸ்ட்டு ப்ராப்பர் நவுன், சிறப்பு பெயர்ச்சொல். A proper noun is the name of some particular person or place. அதாவது ஒரு நபரையோ ஒரு இடத்தையோ குறிப்பது, குறிப்பிட்ட ஒருத்தவங்களோட பெயர், ஒரு இடத்தோட பெயர், ஒரு பொருளோட பெயரை சொல்வது தான் ப்ராப்பர் நவுன். உதாரணமாக சீதா, ராமா, இது பர்சனோட பெயர். ஒரு பிளேஸோட பெயர்னா சென்னை, இந்தியா. இப்போ நம்ம இருக்கிறோம் ஒரு கிராமம், அந்த கிராமத்தோட பேர். இந்த மாதிரியாக சொல்கிறது proper noun. Second one common noun, பொது பெயர் சொல். A common noun is a name given in common to every person or things of the same class or kind. காமனாக பொதுவாக சொல்கிறது. இப்போ ஒரு நம்ம ப்ராப்பர் நவுனுக்கு பார்த்தோம், ஒரே ஒருத்தவங்களோட பெயர் மட்டும் சொல்கிறது. சீதா, ராமா, அப்படி அம்பிகா அப்படி சொல்கிறது ஒருத்தவங்களோட பெயரை மட்டும் சொல்கிறது. ஆனால் காமன் நவுனில் பொதுவான பெயராக சொல்கிறது. பாய், கேர்ள், கிங்கு, ஒரு பூ. இப்போ தனியாக சொல்லணும்னா ரோஜா பூ, மல்லிகை பூன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி சொல்லாமல் பூ அப்படின்னு ஃப்ளவர் இங்கிலீஷில் சொல்லுவோம். இது மாதிரி சொல்கிறது பொது பெயர் சொல். Third collective noun.
கூட்டு பெயர்ச்சொல் அல்லது குழு பெயர்ச்சொல்னு சொல்லுவாங்க. A collective noun is the name of a group of person or things taken together and spoken of a one whole. ஒரு பொருள், ஒரு நபர், இல்லை ஒரு இடம், இதெல்லாம் மொத்தமாக குழுவாக இருக்குல்ல, அதை சொல்கிறதுக்கு குறிப்பிடும் வார்த்தைகள். இப்போ உதாரணமாக க்ரௌடு, மக்கள் கூட்டமாக இருக்கிறது. ஆர்மி, இராணுவம் கூட்டமாக இருக்கிறது. அசம்பிளி, அரசியல் கூட்டம் அந்த மாதிரி இருக்கிறது. இந்த மாதிரி குழுவாக இருக்கிறது. கார்லேண்ட், மாலை, பூக்களோட கூட்டம், எல்லா பூவும் கலந்து இருக்கிற அந்த மாலை கார்லேண்ட், அதுக்கு கலெக்டிவ் நவுன் அப்படின்னு பெயர். ஃபோர்த் ஒன் அப்ஸ்ட்ராக்ட் நவுன், பண்பு பெயர் சொல். An abstract noun is the name of a quality, action or state. நம்மளோட மனதில் இருக்கிற உணர்ச்சிகள், பண்புகள், இதை பற்றி சொல்லும். குவாலிட்டிக்கு வந்து குட்னஸ், ஹார்ட்னஸ். குட்னஸ்னால் நல்ல தன்மை, ஹார்ட்னஸ்னால் கடினத்தன்மை. நம்மளோட ஆக்ஷன், ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு சொல்கிறது ஒரு ஆக்ஷன், இது வந்து அப்ஸ்ட்ராக்ட் நவுன். ஸ்டேட், சைல்டுஹுட், குழந்தை பருவம், பாவர்ட்டி, வறுமை, இதெல்லாம் வந்து அப்ஸ்ட்ராக்ட் நவுனில் வரும். இன்னும் நம்மளோட மனசில் ஏற்படுற உணர்ச்சிகள் சொல்கிறோம்ல, சேடு, சோகம், அன்பு, லவ், ஒரி, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அப்ஸ்ட்ராக்ட் நவுன் வகையில் சேரும். ஃபிஃப்த் ஒன் மெட்டீரியல் நவுன். இது வந்து உலோக பெயர்ச்சொல் அல்லது மூலப்பொருட்களோட பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறது. Material noun are the name of materials of which the things are made. அதாவது பொருட்கள் என்னென்ன உலோகங்கள் இருக்குது அப்படின்றது அதை வந்து வகைப்படுத்துவது மட்டுமே இந்த மெட்டீரியல் நவுனு. உதாரணத்துக்கு கோல்டு, சில்வர், ஸ்டோன், வுட்டு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. அயன், காப்பர், இப்படியெல்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே மெட்டீரியல் நவுனில் சேரும். அதுக்கடுத்து இப்போ நவுனில் பெயர் சொல்லில் இருக்கிற முக்கியமான 5 விதமான நவுனை பற்றி சொல்லியிருக்கோம். இது கூடவே 2 விதமான நவுன் இருக்குது, கவுண்டபிள் நவுன், அன்கவுண்டபிள் நவுன். இது சிம்பிளான விளக்கம்தான். கவுண்டபிள் நவுன்னா எண்ணக்கூடிய பொருட்கள், The noun which can be counted are called countable noun. Collective nouns also come under this category. Example, book, boy, table, pencil, bird. அதாவது எண்ணக்கூடிய பொருட்கள் அனைத்தும் கவுண்டபிள் நவுனில் வரும். Uncountable nouns, the nouns which cannot be counted in terms of numbers are called uncountable nouns. They are measured in terms of quantity or mass. Example, milk, water, oil, sugar. இந்த மாதிரி எண்ண முடியாமல் அளக்கக்கூடியது. அதாவது இப்போ மில்க்குன்னா அளந்து கொடுக்கறது, ஒரு சுகர்னா எடை போட்டு கொடுக்கறது, இதெல்லாம் uncountable nouns. Countable nouns are of two kinds. First one singular number, second plural number. Singular number, any noun that stands for only one person or things is said to be in the singular number. Example, a dog, a cat, a hero, a girl. இது மாதிரி இருந்தால் ஒரே ஒரு பொருட்களை சொல்லுவது ஒருமை. சிங்குலர்னா ஒருமை. ப்ளூரல் நம்பர்னா பன்மை, பல பொருட்களை பற்றி சொல்வது plural number. Any noun that stands for more than one person or thing is said to be in the plural number. Example, dogs, cats, heroes, girls. எல்லாத்துக்கூடயும் S சேர்த்து சொல்லணும். இது பன்மை. இப்போ இந்த கிளாஸில் நவுன் பற்றிய நிறைய விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபுல்லாக பார்த்துட்டு, வீடியோவை பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னும் நிறைய விளக்கமாக சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you viewers.